பைபிள் காலேஜுக்கு போன இடத்துல அங்க ஒரு பையனை வந்து என்ன பண்றான்னா அவன் நேசிக்கிறான். சரி விரும்புறான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஊழியம் செய்யலாம் அப்படின்னு விரும்புறான். அப்போ கடைசியா வந்து ஏதோ ஒரு மனசுல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்றான். உடனே அவங்க திட்டிட்டு வச்சிடறாங்க. உடனே இவன் நேசித்த அந்த பையனுக்கு ஃபோன் பண்றான். அந்த பையனும் வந்து ரொம்ப திட்டிட்டு, நீ என்ன இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிட்டு வச்ச உடனே, அப்ப நம்மளை நேசிக்கிறதுக்கு யாரும் இல்லையா, நம்மளை வார்த்தையினால இவ்வளவு காயப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பைபிள் காலேஜ் பார்த்தீங்கன்னா 3 மாடி பெரிய காலேஜ். அந்த காலேஜ்ல இருந்து இவ எப்படி மாடிக்கு போனானே தெரியலையாமா. பிசாசு வந்து வேகமா மாடிக்கு கொண்டு போயிடுச்சு. இல்ல நீ சூசைட் பண்ணு, நீ தற்கொலை பண்ணிக்கோ, உன்னை இவ்வளவு வார்த்தையினால் இப்படி பேசிட்டாங்கன்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை காமிச்சு அப்படியே அந்த 3வது மாடியில இருந்து அவ குதிச்சுட்டான். குதிச்சு ஒரு கீழே விழுந்து பாத்தீங்கன்னா சாகல, மரணம் அடையலை. ஆனா அந்த காலில் வந்து கிட்டத்தட்ட இடுப்புக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா எலும்பு வந்து ஒரு 15 இடத்துக்கு மேல உடஞ்சிருச்சு. இன்னும் வந்து அவ விழுந்த இடத்துல கால் வந்து அந்த மண்ணுக்குள்ள குத்தி அந்த இடத்துல எலும்பு துண்ணு உடஞ்சு ஒண்ணு உள்ள இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது நாய் அந்த இடத்துல வந்து சுத்திட்டே இருந்துச்சாமா. எதுக்குடா இந்த நாய் வந்து சுத்திட்டே இருக்குன்னு பார்த்தா ஒரு சின்ன எலும்பு துண்டு அங்க இருந்திருக்குது. அந்த அளவிற்கு கால்கள் உடைஞ்சு இன்னைக்கு இருக்காங்க. ஆண்டவர் அவங்கள நடத்துறார். இன்னைக்கு ஆண்டவர் அவங்கள ஆசீர்வச்சிருக்கிறார். திரும்ப அந்த பிள்ளைய கர்த்தர் எழும்ப பண்ணினார். எல்லாம் இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு வார்த்தையினால ரொம்ப கஷ்டப்பட்டு தற்கொலை வரைக்கும் போய் தன்னுடைய சரீரத்தையே இன்னைக்கு அந்த பிள்ளை நாசம் பண்ணியாச்சு. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வந்து வெளியில நமக்கு பிசிக்கலா நல்லா இருக்கிறது மட்டும் இல்ல, எதுல நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும்னா நம்முடைய உள்ளான வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை கிருபையாய் கர்த்தர் பலப்படுத்துவாராக. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வருகிற முதல் முடம் என்ன அப்படின்னா, மற்றவர்கள் வார்த்தையை பேசி நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா முடமாக்குவாங்க. அதிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தருவாராக. போன வாரம் ஒருவேளை இந்த சத்தத்தை நீங்க கேட்காம இருக்கலாம், இதுதான் உங்களுக்கு முதல் டைமா இதை கேட்கிறீங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. யாருடைய வார்த்தையினாலும் காயப்பட்டு எழும்பவே முடியாத அளவிற்கு முடமாய் கிடக்கிற அநேகரை கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்று சித்தம் கொண்டிருக்கிறார். அவர்கள் பேசின வார்த்தையை ஒரு பெரிய பொருட்டாக எடுக்க வேண்டாம். அவர்களுடைய வார்த்தையை குறித்து நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். உங்களோடு கூட இருக்கிறவர் மனுஷனுடைய வார்த்தைகளை அதம் பண்ணி நமக்கு தைரியப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன்.